வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக சோஃபியா. தலைப்புச் செய்திகள். கொடிய டிராக்கோமா நோயை அடியோடு ஒழித்து இந்தியா சாதனை. மனதின் குரல் நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi பெருமிதம். பெண்கள் தலைமையிலான வளர்ச்சி இந்தியாவிற்கு புதிய எதிர்காலத்தை நிச்சயம் உருவாக்கும். பிரதமர் narendramodi நம்பிக்கை. மத்தியில் பாஜக ஆட்சி பொறுப்பை ஏற்ற பிறகு தற்போது தொன்னூற்றி ஐந்து சதவீதம் வரை மக்கள் சமூக நலத்திட்டங்களின் பயன்களை அடைந்துள்ளனர். பிரதமர் narendramodi பேச்சு. பிரதமரின் மனதின் குரல் நிகழ்ச்சியை காண தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் பாஜக சார்பில் ஏற்பாடு. சென்னையில் பொதுமக்களுடன் இணைந்து மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் கண்டுகளிப்பு. கீழடியில் கிடைத்த சான்றுகளை வைத்து தமிழர் முகங்கள் வடிவமைக்கப்பட்டது குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம். அறிவியல் வழியில் நிறுவப்பட்ட சான்று என கருத்து. மக்கள் ஆதரவு உள்ளதால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமோக வெற்றி பெறும். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் நம்பிக்கை. நேரடி கட்டுப்பாட்டில் உள்ள காவல்துறையை கூட நிர்வகிக்க தெரியாத முதலமைச்சராக மு க ஸ்டாலின் உள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம். மகளிர் உரிமைத் தொகை பெறுவதற்கான விதிமுறைகளில் மேலும் சில தளர்வுகள் அறிவிப்பு. அரசாணை வெளியிட்டுள்ளது தமிழ்நாடு அரசு. ரஷ்யா யுக்ரைன் இடையே மீண்டும் மோதல் தீவிரம். பரஸ்பரம் குண்டுவீசி தாக்குதல். மகளிர் டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டித் தொடர் முதலாவது ஆட்டத்தில் தொன்னூற்றி ஏழு ரன் வித்தியாசத்தில் இங்கிலாந்தை வீழ்த்தியது இந்தியா.
விரிவான செய்திகள். ஆரோக்கியம் முதல் சமூக பாதுகாப்பு வரை அனைத்திலும் மத்திய அரசு அக்கறை காட்டி வருகிறது என மனதின் குரல் நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi கூறியுள்ளார். மாதந்தோறும் வானொலி மூலம் மக்களுடன் கலந்துரையாடும் இந்த நிகழ்ச்சியின் நூற்றி இருபத்தி மூன்றாவது பகுதி இன்று ஒலிபரப்பானது.
ஜனநாயக படுகொலையை அரங்கேற்றியவர்களை மக்கள் சக்தியின் பேரலை குப்பையில் தூக்கி எறிந்துவிட்டது. இது முன்னாள் பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவசர நிலைக்கு எதிரான வெற்றி குறித்து தெரிவித்த கருத்தாகும். இதனை மேற்கோள் காட்டி பிரதமர் narendramodi மனதின் குரல் நிகழ்ச்சியில் அவசர நிலை கால கொடுமைகள் பற்றி விவரித்துள்ளார். தேசத்தின் மீது அவசர நிலை திணிக்கப்பட்டு ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் அந்த நாளை நாம் அரசியல் அமைப்பு படுகொலை நாளாக கடைபிடித்ததை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அவசர நிலையை அமல்படுத்துவது அரசியல் அமைப்பு சட்டத்தை மட்டும் படுகொலை செய்யவில்லை என்றும் நீதிமன்றங்களையும் தங்களின் அடிமைகளாக ஏவல் துறையாக ஆக்கினர் என்றும் பிரதமர் குற்றம் சாட்டியுள்ளார். அரசியல் அமைப்பு சட்டத்தை சக்தி உள்ளதாக வைத்திருக்க தொடர்ந்து விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்ற ஊக்கம் கிடைத்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அவசர நில கொடுமைகள் மக்களின் வலிமையால் முறியடிக்கப்பட்டதாகவும் மக்களின் எதிர்ப்புக்கு ஈடுகொடுக்க முடியாமல் அவசர நிலையை திணித்தவர்கள் தோல்வி அடைந்தார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
आप कल्पना कर सकते हैं वो दौर कैसा था।
அமைப்பு சட்டத்தை மட்டும் படுகொலை செய்யவில்லை, மாறாக அவர்களின் நோக்கம் நீதிமன்றங்களையும் தங்களின் அடிமைகளாக, ஏவல் துறையாக ஆக்குவதுதான். அந்த வேளையிலே பொதுமக்கள் பெரிய அளவிலே கொடுமைகளுக்கு ஆட்படுத்தப்பட்டார்கள். இதற்கு பல எடுத்துக்காட்டுகள் இருக்கின்றன. இவற்றை எப்போதுமே மறக்க முடியாது. ஜார்ஜ் பெர்னாண்டஸ் ஐயா இரும்புத் தளைகளில் பூட்டப்பட்டார். பலர் கொடூரமான சித்திரவதைகளுக்கு ஆட்படுத்தப்பட்டார்கள். மிசா கொடுஞ்சட்டத்தின்படி யாரை வேண்டுமானாலும் கைது செய்ய முடியும். மாணவர்களும் துன்பங்களுக்கு ஆளானார்கள். கருத்துச் சுதந்திரத்தின் கழுத்து நெரித்து போடப்பட்டது. நண்பர்களே, அந்த காலகட்டத்தில் கைது செய்யப்பட்ட ஆயிரக்கணக்கானவர்கள் மீது காட்டுமிராண்டித்தனமான கொடுமைகள் புரியப்பட்டன. ஆனால் பாரத நாட்டு மக்களின் வல்லமையால் அவர்கள் பணியவில்லை, உடையவில்லை. மக்களாட்சிக்கு எதிரான எந்த அடக்குமுறையோடும் சமரசம் செய்து கொள்ளவில்லை. முடிவிலே இறைவர்களாகிய மக்களே வெற்றி பெற்றார்கள். அவசர நிலை திரும்பப் பெறப்பட்டது. அவசர நிலையை திணித்தவர்கள் தோற்றுப் போனார்கள்.
அண்மையில் இந்தியா படைத்துள்ள இரண்டு சாதனைகளை பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். கண்களின் ஒளியை அடியோடு மறைத்துவிடும் கொடிய டிராக்கோமா என்னும் நோயிலிருந்து விடுதலை அடைந்த நாடாக இந்தியாவை உலக சுகாதார அமைப்பு அறிவித்துள்ளதை பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த வெற்றி லட்சக்கணக்கானோர் கடின உழைப்புக்கும் சுகாதார பணியாளர்களின் அர்ப்பணிப்புக்கும் கிடைத்த வெற்றி என்று கூறியுள்ள அவர், தூய்மை இந்தியா இயக்கம், ஜல்ஜீவன் இயக்கம் போன்றவற்றையும் இதற்கு காரணிகளாகும் என்று குறிப்பிட்டுள்ளார். இதேபோல சமூக பாதுகாப்பு திட்டத்தால் நாட்டின் தொன்னூற்று ஐந்து கோடி மக்கள் பயனடைந்து வருவதாக சர்வதேச தொழிலாளர் அமைப்பு பாராட்டியுள்ளதையும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இவை சமூக நீதியின் வெற்றிகள் என்று கூறியுள்ள பிரதமர், இந்த வெற்றிகள் அளித்திருக்கும் நம்பிக்கை வரும் காலத்தில் சிறப்பானதாக மாற்றும் என உறுதிபட தெரிவித்துள்ளார்.
और अभी हाल ही में international labour organisation I L O की
ஏதோ ஒரு சமூக பாதுகாப்பு ஆதாயம் கிடைத்து வருவதாக தெரிவித்திருக்கிறது. சமூக பாதுகாப்பு இது உலகின் மிகப்பெரிய பாதுகாப்புகளில் ஒன்று. இன்று தேசத்தின் சுமார் தொன்னூற்றி ஐந்து கோடி மக்கள் ஏதோ ஒரு சமூக பாதுகாப்பு திட்டத்தால் பயனடைந்து வருகின்றார்கள். ஆனால் இரண்டாயிரத்தி பதினைந்து வரை இருபத்தி ஐந்து கோடிக்கும் குறைவான பேர்களை மட்டுமே அரசு நலத்திட்டங்கள் சென்றடைய முடிந்தன. நண்பர்களே, பாரதத்தில் ஆரோக்கியம் தொடங்கி சமூக பாதுகாப்பு வரை அனைத்து துறைகளிலும் செறிவு நிலை என்ற உணர்வை நோக்கி முன்னேறி வருகிறது. இவை சமூக நீதியின் மிகச்சிறப்பான காட்சிகளாகும். இந்த வெற்றிகள்.
ஒவ்வொரு ஆண்டும் யோகக்கலையை கற்றுக்கொள்பவர்களின் எண்ணிக்கை ஆண்டுதோறும் அதிகரித்துக் கொண்டே செல்வது மகிழ்ச்சி அளிப்பதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார்.
மனதின் குரல் நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி உலகம் முழுவதும் நடைபெற்ற சர்வதேச யோகா தின கொண்டாட்டங்கள் குறித்து எடுத்துரைத்தார். கடந்த பத்து ஆண்டுகளாக தொடரும் இந்த நிகழ்ச்சி ஒவ்வொரு ஆண்டும் முந்தையதை விட மேலும் சிறப்பாக, மேலும் விரிவானதாக வளர்ந்து கொண்டே செல்கிறது என்றார். விசாகப்பட்டின கடற்கரையில் மூன்று லட்சம் பேர் யோக பயிற்சியில் ஈடுபட்டதையும், இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பழங்குடியின மாணவர்கள் நூற்றி எட்டு நிமிடங்கள் வரை நூற்றி எட்டு சூரிய நமஸ்காரங்களை செய்து காட்டியதையும், தெலுங்கானாவில் மூன்றாயிரம் மாற்றுத்திறனாளிகள் யோக பயிற்சியில் ஈடுபட்டதையும் சுட்டிக்காட்டிய அவர், யோக கலையை எவ்வாறு அதிகார பங்களிப்புக்கான ஊடகமாக்க முடியும் என்பதை இந்த நிகழ்ச்சிகள் வெளிப்படுத்தியதாகவும் குறிப்பிட்டார். இமயத்தின் பனிமூடிய சிகரங்களில் இந்தோ திபெத்திய எல்லையோர ரோந்து படை வீரர்கள் யோகாசனம் செய்ததையும், குஜராத்தின் வட்நகரில் இரண்டாயிரத்து நூற்று இருபத்தோரு பேர் ஒன்றிணைந்து புஜங்காசனத்தை செய்து புதிய வரலாற்று சாதனை படைத்ததையும், New York, London, Tokyo, Paris என உலக நாடுகளிலும் யோகா நிகழ்ச்சிகள் நடைபெற்றதையும் அவர் சுட்டிக்காட்டினார். சர்வதேச யோகா தினத்தின் விசாலத்தன்மை அதிகபட்ச மனிதர்களிடம் உள்ளெழுச்சியை ஏற்படுத்தியிருக்கும் என தாம் நம்புவதாகவும் கூறினார்.
दस साल पहले इसका प्रारंभ हुआ और दस साल में ये सिलसिला हर साल।
पहले से भी ज्यादा भव्य बनता जा रहा है।
ஒவ்வொரு ஆண்டும் முந்தையதை விட மேலும் சிறப்பாக, மேலும் விரிவானதாக வளர்ந்து கொண்டே செல்கிறது.
ये इस बात का भी संकेत है कि ज्यादा से ज्यादा लोग अपने दैनिक जीवन में योग को अपना रहे हैं।
அதிகமானோர் தங்களுடைய அன்றாட வாழ்க்கையிலே யோகக்கலையை தங்களுடையதாக்கி வருகின்றார்கள் என்பதையே இது அடையாளப்படுத்துகிறது.
हमने इस बार योग दिवस की कितनी ही आकर्षक तस्वीरें देखी हैं।
இந்த முறை யோகக்கலை தொடர்பான சிந்தையை கவரும் பல காட்சிகளை காண முடிந்தது.
विशाखापत्तनम के समुद्र तट पर तीन लाख लोगों ने एक साथ योग किया।
விசாகப்பட்டினத்தின் கடற்கரையிலே மூன்று லட்சம் மக்கள் குழுமி ஒன்றாக யோகம் பயின்றார்கள். விசாகப்பட்டினத்தின் மேலும் ஒரு அற்புதமான காட்சியையும் காண முடிந்தது.
विशाखापत्तनम से ही एक और अद्भुत दृश्य सामने आया।
இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பழங்குடியின மாணவர்கள் நூற்றி எட்டு நிமிடங்கள் வரை நூற்றி எட்டு சூரிய நமஸ்காரங்களை செய்து காட்டினார்கள்.
दो हज़ार से ज्यादा आदिवासी छात्रों ने एक सौ आठ मिनट तक एक सौ आठ सूर्य नमस्कार किए।
சிந்தித்து பாருங்கள், எந்த அளவுக்கு ஒழுங்குமுறை, எத்தனை அர்ப்பணிப்பு இருந்திருக்க வேண்டும் அவர்களுக்கு.
सोचिए कितना अनुशासन, कितना समर्पण रहा होगा।
நமது கடற்படையின் கப்பல்களிலுமே கூட யோகக்கலையின் பெரிய வெளிப்பாட்டை நம்மால் பார்க்க முடிந்தது.
हमारे नौसेना के जहाजों पर भी योग की भव्य झलक दिखी।
தெலங்கானாவிலே மூவாயிரம் மாற்றுத்திறனாளி நண்பர்கள் ஒன்றாக இணைந்து யோகக்கலை முகாமில் பங்கெடுத்துக் கொண்டார்கள்.
तेलंगाना में तीन हजार दिव्यांग साथियों ने एक साथ योग शिविर में भाग लिया। उन्होंने दिखाया कि योग किस तरह सशक्तिकरण का माध्यम भी है।
யோகக்கலையானது எவ்வாறு அதிகார பங்களிப்புக்கான ஊடகமாக ஆக முடியும் என்பதை அவர்கள் வெளிப்படுத்தினார்கள்.
दिल्ली के लोगों ने योग को स्वच्छ यमुना के संकल्प से जोड़ा और यमुना तट पर जाकर योग किया।
தில்லிவாசிகள் யோகக்கலையை தூய்மையான யமுனை என்ற உறுதிப்பாட்டோடு இணைத்து யமுனை நதியின் கரைகளுக்குச் சென்று யோகப் பயிற்சியை மேற்கொள்வதன் வாயிலாக செய்து காட்டினார்கள்.
जम्मू कश्मीर में चिनाब ब्रिज, जो दुनिया का सबसे ऊंचा रेलवे ब्रिज है, वहां भी लोगों ने योग किया।
உலகிலேயே மிக உயரமான ரயில் பாலமான ஜம்மு காஷ்மீரத்தின் சினாப் பாலத்திலும் கூட மக்கள் யோகப் பயிற்சியை மேற்கொண்டார்கள்.
हिमालय की बर्फीली चोटियां और I T B P के जवान, वहां भी योग दिखा।
இமயத்தின் பனிமூடிய சிகரங்களும் இந்தோ திபெத்திய எல்லையோர ரோந்து படையின் வீரர்களும் எனும்போது அங்கும் கூட யோகக்கலையை இவர்கள் பயின்றார்கள்.
साहस और साधना साथ साथ चले। गुजरात के लोगों ने भी एक नया इतिहास रचा। वडनगर में इक्कीस सौ इक्कीस लोगों ने एक साथ भुजंगासन किया और नया रिकॉर्ड बना दिया।
சாகசமும் பயிற்சியும் ஒன்றோடு ஒன்று கைகோர்த்தன. குஜராத் வாசிகளும் கூட ஒரு புதிய வரலாற்றினை படைத்தார்கள். வடுநகரில் இரண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி ஓரு மக்கள் ஒன்றிணைந்து புஜங்காசனத்தை செய்து புதியதொரு பதிவினை ஏற்படுத்தினார்கள்.
न्यूयॉर्क, लंदन, टोक्यो, पेरिस, दुनिया के हर बड़े शहर से योग की तस्वीरें आई और हर तस्वीर में एक बात खास रही, शांति, स्थिरता और संतुलन।
New York, London, Tokyo, Paris என உலகின் அனைத்து பெருநகரங்களிலிருந்தும் யோக பயிற்சி பற்றிய காட்சிகள் கிடைத்தன.
इस बार की थीम भी बहुत विशेष थी, yoga for one earth one health, यानी एक पृथ्वी एक स्वास्थ्य।
ஒவ்வொரு காட்சியும் சிறப்பாக இருந்தன. நிலைத்த தன்மை மற்றும் சமச்சீர் நிலை. இந்த முறைக்கான கருப்பொருளும் கூட மிகவும் சிறப்பானது.
ये सिर्फ एक नारा नहीं है, एक दिशा है जो हमें वसुधैव कुटुंबकम का एहसास कराती है।
ஒரு பூமி, ஒரு ஆரோக்கியத்திற்கு யோகக்கலை. இது வெற்று கோஷமல்ல.
मुझे विश्वास है इस बार के योग दिवस की भव्यता ज्यादा से ज्यादा लोगों को योग को अपनाने के लिए जरूर प्रेरित करेगी।
வசுதைவ குடும்பகம், அதாவது அனைவரும் ஓர்குலம் என்ற உணர்வினை நமக்கு குறித்து காட்டும் ஒரு திசை இது. இந்த முறை யோகக்கலை தினத்தின் விசாலத்தன்மை யோகக்கலையை தங்களுடையதாக்கிக் கொள்ள அதிகபட்ச மனிதர்களிடம் உள்ளெழுச்சியை ஏற்படுத்தியிருக்கும் என்பதில் எனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது.
मेरे प्यारे देशवासियों, जब कोई तीर्थयात्रा पर निकलता है तो एक ही भाव सबसे पहले मन में आता है।
நம்முடைய வல்லமையை விரிவடைய செய்ய உடல் உறுதி, நல்வாழ்வு ஆகியவற்றின் மீது கவனம் செலுத்தியாக வேண்டும் என வலியுறுத்திய பிரதமர், உடல் பருமனை குறைக்க உணவில் பத்து சதவீதம் எண்ணெயை குறைக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தினார்.
நீண்ட காலத்திற்கு பிறகு கைலாஷ் மானசரோவர் புனித பயணம் மீண்டும் தொடங்கியிருப்பதாகவும், இந்துக்கள், பௌத்தர்கள், ஜைனர்கள் என அனைத்து பாரம்பரியங்களை சேர்ந்தவர்களும் கைலாசத்தை சிரத்தை மற்றும் பக்திக்கான மையமாக கருதுவதாகவும் குறிப்பிட்டார். ஒடிசாவாகட்டும், குஜராத் ஆகட்டும் அல்லது தேசத்தின் எந்த ஒரு மூலையாகட்டும் லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த யாத்திரையில் பங்கெடுத்துக் கொண்டதாகவும், வடக்கிலிருந்து தெற்கு, கிழக்கிலிருந்து மேற்கு என இந்த யாத்திரைகள் ஒரே பாரதம், உன்னத பாரதம் என்ற உணர்வின் பிரதிபலிப்புகள் என்றும் பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்தார்.
மருத்துவர்கள் மற்றும் பட்டய கணக்காயர்களுக்கு கௌரவம் அளிக்கும் சிறப்பான நாளாக ஜூலை ஒன்றாம் தேதி கொண்டாடப்பட உள்ளதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். இன்று ஒலிபரப்பான மனதின் குரலில் பௌத்த தலங்களுக்கு யாத்திரை செல்ல வேண்டும் என பிரதமர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
மேகாலயாவின் ஏரிப்பட்டுக்கு புவிசார் குறியீடு அங்கீகாரம் கிடைத்துள்ளது. இதனை உற்பத்தி செய்ய பட்டுப்புழுக்கள் கொல்லப்படுவதில்லை என்பதால் இவை அகிம்சை பட்டு என அழைக்கப்படுவதாக பிரதமர் கூறியுள்ளார். பனிக்காலத்தில் வெண்மையையும் கோடையில் குளிர்ச்சியையும் தருவது இந்த பட்டின் சிறப்பம்சமாகும் என்று தெரிவித்துள்ள பிரதமர், தற்சார்பு இந்தியாவை உருவாக்க இதுபோன்ற உள்ளூர் பொருட்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டுள்ளார்.
जो इसे बाकी फैब्रिक से अलग बनाती है। इसकी सबसे खास बात है।
இந்த பட்டை அடைய உதவும் பட்டுப்புழுக்கள் கொல்லப்படுவதில்லை. ஆகையால் இதை அகிம்சை